பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்களோட ஆசி 100% நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் முற்றிலுமாக நம்மை விட்டு விலகணும் அப்படின்னா இந்த பரணி தீபம் ஏற்றுவது தான் ஒரே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்தில் வரும் முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்று தான் இந்த திருவண்ணாமலையில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு சொல்லப்படும். இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை ஏற்றப்படும். இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை